மனுஷங்க வந்து மென்மையானவர்கள். மென்மையான உயிரினம் தான் மனித உயிரினம். அப்புறம் மென்மையான உணவு உணவுகளை தான் சாப்பிடணும். வன்மையான உணவுகள்னால் என்ன? மென்மையான உணவு மென்மையான உணவுகள்னால் என்ன? வன்மையான உணவுகள்னால் அந்த மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, தானிய உணவுகள்லாம் ரொம்ப வன்மையான உணவு. அது வந்து மனுஷங்க சாப்பிடக்கூடாது. மனுஷங்க மென்மையானவங்க. வன்மையான உணவுகளை சாப்பிட்டா வன்மை வ வன் வன்முறை உணர்வு ஏற்படும். வன் உணர்வு உணர்வுகள் வன்மையாக மாறிவிடும். வன்முறை உணர்வுகளை சாப்பிட்டாக்க, அதாவது வன்மையான உணர்வுகளை சாப்பிட்டா வ உணர்ச்சிகளில் வன்முறை ஏற்படும். அது தடுக்கவே முடியாது. அப்போ நீங்கள் மென்மையாக இருக்கணும், எளிதாக இருக்கணும் அப்படின்னா மென்மையான உணவுகளை சாப்பிடணும். மென்மையான உணவுகளை சாப்பிட்டா தான் நீங்கள் மென்மையான உணவுகள்னால் எது? காய்கறி, பொ பொரியல், கீரை கீரை கூட்டு, அப்புறம் பழங்கள், ப கடலைகள், பருப்பு வகைகள், கிழங்குகள், இதெல்லாம் வந்து மென்மையான, நம்மை மென்மையாக வைத்திருக்கக்கூடிய உணவுகள், எளிமையானவராக வைத்திருக்கக்கூடிய உணவுகள். அப்போ எப்போ மனுஷங்க வந்து அப்போ ஏன் இந்த தானியங்களை சாப்பிட்டாங்க, ஏன் வந்து இந்த மாமிசத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா வன்மையான செயல்களை செய்வதற்காகத்தான் இந்த வன்முறை வ வன்மையை, அதாவது வன்மையை உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றக்கூடிய உணவுகளை சாப்பிட்டார்கள், வன்மையான செயல்களை செய்வதற்காக. அப்போது வன்மையான செயல்களை செய்வதற்காகத்தான் இந்த உணவுகளை சாப்பிட்டாங்களா? அப்போ முதல்ல செயல்களைத்தான் செய்தார்களா? வன்மையான செயல்களைத்தான் முதலில் செய்தார்களா? அதன் பிறகுதான் அந்த செயல்களை செ செய்வதற்கு ஏற்ற உணவுகளை தேடி போனார்களா? அப்படி கிடையாது. முத முதல்ல உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட்டாங்க. சமைச்சு சாப்பிடும்போது அந்த வன்முறை உணர்ச்சி ஏற்பட்டது. உடம்புல வந்து ஒரு வன்மையான உணர்வு ஏற்பட்டது. யாராவது அடிமைப்படுத்தணும், அடக்கணும், ஒடுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு ஏற்படுது. அதனால் அந்த உணர்வுக்கு பொருத்தமான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சு வன்மையான உணவுகளை சாப்பிட்டாங்க. வன்மையான உணவுகளை சாப்பிடும்போது வன்மை வன்மையான செயல்களை செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் ஏற்பட்டது. அதற்கேற்றாற் போன்று மனித வாழ்க்கை மாறிவிட்டது. வன்மையான செயல்கள் அடங்கியதாக மாறிவிட்டது. மனித வாழ்க்கை என்பது வன்மை வன்மையான செயல்கள், வன்முறை செயல்கள், வன்முறை உணர்வுகள் அடங்கிய செயல்களாக மனித வாழ்க்கை முழுவதும் மாறிவிட்டது. அதனால் வந்து நாம் உண்ணுகிற உணவு தான் நமது வாழ்க்கையை தீர்மானித்தது. நாம் என்ன செயல்கள் செய்கிறோம் அப்படிங்கிறதையே தீர்மானித்தது. இன்னும் சொல்லப்போனால் இந்த வன்முறை உணர்வு உணவுகள் இருக்குல்ல, தானியங்கள், மாமிசங்கள், மீன், முட்டை, இதெல்லாம் சாப்பிட்டா சண்டை போடணுங்கிற உணர்வு தான் ஏற்படும். ஆக இந்த தானியங்கள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டையெல்லாம் இதை சாப்பிட்டா உங்களுக்கு சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் ஏற்படும். சண்டை போடுவதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட உணவுகள் இதெல்லாம். சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு வலிமை வேணும், ஒரு மிருக உணர்ச்சி வேணும், ஒரு மனிதத்தன்மை இருக்கக்கூடாது, இப்போ எதிரியை கொல்ல வேண்டும். அதற்காகவே கண் அதற்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த வன்முறை உணர்வான உணவான தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள். இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் ஏற்படும். ஆக சண்டை போ இதை சாப்பிட்டனால சண்டை போடணுங்கிற எண்ணம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் சண்டை போ சண்டை போட்டார்கள். சண்டை போடுகிறவர்களுக்கு இந்த உணவுகள் தேவைப்பட்டது.
முதல்ல உணவை தான் சாப்பிட்டாங்க. இந்த வன்முறை உணவு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், இதை சாப்பிட்டாங்களா? சாப்பிட்ட உடனே இதெல்லாம் உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்டாங்க. உடனே வன்முறை உணர்ச்சி ஏற்பட்டது, செயற்கையான உணர்ச்சி, அடிக்கணும், சண்டை போடணும், அடக்கணும், அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற உணர்ச்சி ஏற்பட்டது. சண்டை போடணுங்கிற எண்ணம் ஏற்பட்டது. அப்புறம் சண்டை போட்டாங்க. சண்டை போடுகிறவர்களுக்கு இந்த உணவு தேவைப்பட்டது. சண்டை போடுறதுக்கு வலிமை தேவை, பிறரை அழிக்கணும், கொலைவெறி தேவை, பிறரை கொல்லணும், அடக்கணும், அடிமைப்படுத்தணுங்கிற அந்த உணர்வுக்கு அந்த உணர்வு தேவைப்படுகிறது. அந்த தே அந்த உணர்வை தருகிற உணவுகளை சாப்பிட்டாங்க. அதுதான் அந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகள். சண்டை போடுவதற்காகவே மனுஷங்க தயாரித்த உணவு தான் இந்த தானிய உணவு. அரிசி, கோதுமை, கேழ்வரகு, மாமிசம், மீன் உணவு, முட்டை உணவு, இதெல்லாம் சண்டை போடுறதுக்காகவே உருவாக்கப்பட்ட உணவுகள், கண்டுபிடிக்கப்பட்ட உணவுகள். அதனால தான் வந்து அப்போ யாரை வந்து அடிமைப்படுத்தணும்? சண்டை போடுறது எதுக்காக? அடிமைப்படுத்துறது தான். நமக்கு அவங்க அடங்கிட்டாங்கன்னா அவங்ககிட்ட நம்ம சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. ஜெயிக்கணும், நாம தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும், ஜெயிக்கணும், வெற்றி பெறணும். அதுக்காக தான் அந்த அந்த உணர்வை தருகிற அந்த அந்த செயலை செய்வதற்கு, சண்டை போடுவதற்கு ஏற்ற உணவுகளை இவங்க கண்டுபிடிச்சாங்க. அதாவது சண்டை போடு அதாவது இந்த உணவுகளை சாப்பிட்டனால சண்டை போடுகிற உணர்வே ஏற்பட்டுச்சு. அப்புறம் சண்டை போட்டாங்க. இந்த உணவை சாப்பிட்டனால தான் சண்டையை போட்டாங்க. இந்த தானிய உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டனால தான் சண்டையை போட்டாங்க, அடக்குனாங்க, பிறரை அடிமைப்படுத்தினாங்க. அப்புறம் அந்த அடிமைப்படுத்துகிற செயல்களில் ஈடுபடும் பொழுது தொடர்ந்து அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்திற்கு இந்த உணவு ஒரு தூண்டுதலாக இருந்தது. இப்போ சண்டை போடணுங்கிற எண்ணத்தையே வரக்கூடாது மனுஷங்களுக்கு. சண்டைன்னா அதில் வன்முறை கலந்த சண்டை, அழிவை ஏற்படுத்துகிற சண்டை. உரிமையோடு நம்ம வந்து நம்ம வேண்டியவங்ககிட்ட, உரிமையானவங்ககிட்ட போடுற சண்டைங்கிறது அது அன்பு சார்ந்தது, அது இருக்க தான் செய்யும். மனித வாழ்வு என்பது அந்த சண்டையில் மென்மை இருக்கும், பாதுகாப்பு இருக்கும். ஆனால் அழிவை தருகிற சண்டைகள் இருக்குல்ல, அதுக்கு அதுக்கு அந்த சண்டைகளை போடணும் அப்படிங்கிற எண்ணம் ஏன் மனுஷங்களுக்கு வந்ததுன்னா அது இந்த உணவால் தான் வந்தது. அப்போது நம்ம இந்த உணவை த உணவை தவிர்த்து விட்டால், இந்த தானிய உணவுகளை, மாமிச உணவுகளை, மீன் உணவுகளை தவிர்த்து விட்டால் நம்ம மென்மையானவர்களாக மாறிவிடுவோம். அழிவை ஏற்படுத்துகிற சண்டைகளில் நாம் ஈடுபட மாட்டோம். சண்டை போடுவதற்காகவே இந்த சண்டை போடுகிற அந்த உணர்வை தூண்டுகிற உணவுகள் தான் இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவுன்னு சொன்னல. அப்படி இருக்கும்போது பெண்களை வந்து எளிதாக அடிமைப்படுத்திடலாம், சண்டை போட்டு எளிதாக வீழ்த்தி விடலாம் ஆண்களுக்கு. அதனால் வந்து பெண்கள் அடிமையானதுக்கு இந்த இந்த உணவுகள் தான் காரணம். இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு பெண்கள் அடிமைப்படுத்துகிற அடிமைப்படுத்தப்பட்டதற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இதுதான் காரணம், இந்த உணவு தான் காரணம். இந்த உணவை சாப்பிட்டதால தான் பெண்கள் அடிமையானாங்க. தங்களை அடிமைப்படுத்துவதற்காகவே ஆண்களுக்கு இப்போ வீட்டில் சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தாங்க சாப்பிடுங்க, நல்லா அடிமைப்படுத்துங்க, நல்லா அடிமைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை நீங்கள் நல்லா அடிமைப்படுத்துங்க, எங்களை பயமுறுத்துங்க, எங்களை அச்சுறுத்துங்க, நாங்கள் உங்களுக்கு அடிமையாக இருக்கோம், அதுக்கேற்ற உணவுகளை தான் நான் சமைச்சிட்டு இருக்கேன், இட்லி சாப்பிடுங்க, பூரி சாப்பிடுங்க, இதை சாப்பிட்டா நல்லா எங்களை அடிமைப்படுத்தலாம், எங்களை அடிமைப்படுத்தலாம், ஒடுக்கலாம், நாங்களாம் பயந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களே தங்களுக்கு எதிரான உணவுகளை அவர்கள் கையிலேயே சமைக்க சமைக்கின்ற அந்த நிலை தான் வந்து ரொம்ப பரிதாபத்துக்கிரமானது.
அதனால் வந்து பெண் பெண் அடிமைத்தனம் என்பது எந்த அளவுக்கு பரிதாபத்துக்கு பரிதாபத்திற்குரிய ஒரு செயலோ அதுமாதிரி ஆண் ஆதிக்கம், ஆண் சர்வாதிகாரம் என்பதும் ஒரு பரிதாபத்திற்குரிய ஒரு செயல் தான். பெண் அடிமைத்தனத்தை நம்ம எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ஆண் சர்வாதிகாரத்தையும் பார்க்கணும். ஆண்களுடைய நிலையும் நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். பெண்களுடைய நிலையை பார்த்து பரிதாபப்படுறீங்க, ஆண்களுடைய நிலையை பார்த்து நீங்கள் என்றைக்கா பரிதாபப்படுறீங்களா? ஆண் சர்வாதிகாரம் அதை பார்த்து நீங்கள் ஆண் சர்வாதிகாரத்தால் பாதிக்கப்பட்ட ஆண்களை பார்த்து பரிதாபப்பட்டிருக்கீங்களா? அது ஒரு பாதிப்பு தான். ஆண் அப்போது பெண்ணடிமைத்தனம் விலகணும்னா ஆண் சர்வாதிகாரம் நீங்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரெண்டுமே விலகும்போது ரெண்டு பேருமே ஒரு பாதுகாப்பான நிலைக்கு வர போகிறாங்க. அப்போ இன்றைக்கி ஆண் சர்வாதிகாரத்தால் ஆண்களும் பாதிக்கப்படுகிறார்கள், பெண்களும் பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி பெண் அடிமைத்தனத்தால் ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க, பெண்களும் பாதிக்கப்படுறாங்க. அதனால் இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நம்ம உண்ணுகிற அந்த வன்மையான உணவுகள் தான் காரணம். வன்முறை உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள், பிறரை அடிமைப்படுத்த வேண்டும், சண்டை போடணும், அடக்கணும், ஒடுக்கணும், கொலை பண்ணணும், கொல்லணும், அழிக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வை தருகிற உணவுகள் தான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள். அப்போ அதை சாப்பிட்ட உடனே யாராவது அடிமைப்படுத்தணும், யாரெல்லாம் ஈஸியாக இருக்கோ அவங்களெல்லாம் அடிமைப்படுத்தணும். பெண்கள் ஈஸியாக இருந்தாங்க ஆண்களுக்கு. ஆ உடனே அவங்கள அடிமைப்படுத்து, அடி உதை, டெய்லி வந்து அடித்து உதைக்கிறது, திட்டுறது, அவமானப்படுத்துகிற மாதிரி திட்டுறது, இப்படி வந்து இந்த உணர்வுகளுக்கெல்லாம் எது மூலாதாரம் மூல காரணமாக இருக்குது? இந்த உணவுகள் தான் காரணம். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் தான் காரணம். உப்பை எடுத்துக்கவே கூடாது. உப்பு ஒரு கேடு அப்படின்னா மாமிசம் ஒரு மிகப்பெரிய கேடு, அதை விட மிகப்பெரிய கேடு தானியம். இந்த மூணும் வந்து ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. இது இந்த மூணு மூணும் வந்து தானியம், மாமிசம், மீன், முட்டை, அப்புறம் வந்து உப்பு, இந்த மூணும் வந்து மிக மோசமான வாழ்க்கை, மனித வாழ்க்கையை அழிவு நோக்கி அழைத்து அழைச்சி சாப்பிட்டீங்கன்னா, இந்த உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும், கொலைவெறி ஏற்பட்டு விடும், வன்முறை உணர்ச்சி ஏற்படும், பிறரை அடிக்கணும், அவமானப்படுத்தணும், சண்டை போடணும் அப்படிங்கிற உணர்வு ஏற்படும். இன்றைக்கி மக்கள் வந்து இந்த எதிர்மறையான உணர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் இது. இன்றைக்கி மக்கள் என்ன கற்றுக்கிட்டாங்கன்னா சண்டை போடக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டாங்க. சண்டை போடக்கூடாதுன்னா அமைதியாக இருக்க கற்றுக்கிட்டாங்களே தவிர அன்பு செலுத்துறதுக்கு கற்றுக்கவே முடியாது. அன்பு செலுத்தணும், நேசிக்கணும், பிறரை நேசிக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. இந்த உணவுகளை சாப்பிட்டாலும் நீங்கள் இப்போ கத்தி இருக்குது, உடனே எடுத்து குத்திடுவீங்களா? குத்த மாட்டீங்க. கத்தி இருக்குது, ஆனால் அதை எடுத்து குத்தாமல் இருக்க பழகிக்கிட்டீங்க, அவ்வளோதான். கத்தி இருக்குங்கிறக்காக, அருவா இருக்குங்கிறக்காக, யாரையும் வெட்டுற வெட்டாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் பழகிக்கிட்டீங்க. அமைதியாக இருப்பதற்கு பழகி கொண்டீர்கள். அதுதான். அது மாதிரி இந்த தானிய உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்க கற்றுக்கிறீங்க, சண்டை போடாமல் இருக்க கற்றுக்கிட்டீங்க. இந்த மனித சண்டை போட்டால் என்ன ஆகும், அந்த அழிவுகளை நினச்சி சண்டை போடாமல் இருக்க கற்றுக்கிட்டோம். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாளும் இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு நாள் அன்பு செலுத்தவே முடியாது, நேசிக்கவே முடியாது, யாரையுமே நேசிக்கவே முடியாது. அப்போ இப்போ மனுஷங்கள்லாம் அமைதியாக இருக்காங்கன்னா ஏன் இருக்காங்கன்னா, பேசுனாங்கன்னா அங்கே வந்து சண்டை தான் வரும். மனுஷங்க ஏன் ஒரு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? இந்த பேச்சு பேசினாலே அதில் வன்முறை உணர்ச்சி தான் வரும், சண்டை போடணுங்கிற எண்ணம் தான் அதில் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காமல் இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க.
ஆனால் அவங்களுக்கு நேசிக்க முடியாது. அமைதியாக சண்டை போடாமல் இருக்கிறாங்க, அமைதியாக இருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த மனசுக்குள்ளே அந்த வன்முறை உணர்ச்சி, ஒரு வெறி உணர்ச்சி எல்லாமே இருக்க தான் செய்யுது. சண்டை போடணுங்கிற அந்த உணர்வு எல்லாமே இருக்குது. அதை வெளிப்படுத்தாமல் இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்க வரைக்கும் உங்களுக்கு சண்டை போடுங்கிற எண்ணம் தான் வரும். அதே நேரத்தில் சண்டை போடாமல் இருக்க கற்றுக்கிட்டாங்க. அந்த உணர்வு மனசுக்குள்ளே இருந்தாலும் வெளியில் சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தேவையில்லாத உறவுகள்கிட்டருந்து விலகி போகணும், தனிமைப்படுத்திக்கணும், தனியாக உட்காரணும். தனியாக உட்கார்ந்தாதான் இந்த சண்டை போடுறதை தவிர்க்க முடியும். இந்த மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, தானிய உணவுகள், இதெல்லாம் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், இதெல்லாம் சாப்பிட்டாக்கா சண்டை போடணுங்கிற எண்ணம் வரும். ஆதலால் நம்ம யார்கிட்ட பேசினாலும் அந்த உணர்வு தான் அதில் வந்து மேலோங்கும். ஆதலால் சண்டை போடாமல் இருக்க வேண்டுமென்றால் தனியாக இருக்க வேண்டும். அப்போ தான் இயல்பாக இருக்க முடியும், த சண்டை போடாமல் இருக்க முடியும். கண்டிப்பாக ஒரு நாளும் இந்த உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு, இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகள், மாமிச மீன் உணவுகள், முட்டை உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு நாளும் மனுஷங்கள் மேலே அன்பு செலுத்தவே முடியாது. அன்புங்கிறது முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா உங்கள் உடம்புலேருந்து தான் ஆரம்பிக்குது. சண்டை போடணுங்கிற இந்த நேசி நே சண்டை போடணுங்கிற உணவு உணவு அதாவது அழிக்கணுங்கிற அந்த உணர்வு இருக்குல்ல, அது முதல்ல எங்கே ஆரம்பிக்குது? நம்ம உடம்புல தான் இருந்தால் ஆரம்பிக்குது. இந்த உணவுகளை சாப்பிட்டாக்கா, இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டா அழிக்கணுங்கிற உணர்வு தான் ஏற்படும். அந்த அழிக்கணுங்கிற உணர்வு நம்ம உடம்புல இருந்து தான் முதல்ல ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த உணவை சாப்பிட்டா நம்ம உடம்பு தானே முதல்ல அழிய போகுது, நோய்கள் வரப்போகுது, அப்புறம் அழிய போகுது. அதனால் நம்ம உடம்பு அழியும் போது மற்ற உடம்பும் அழியணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இயல்பு. நாம் அழிவை நோக்கி போகும்போது, நம்ம உடம்பு அழிவை நோக்கி போகும்போது, நம்ம உடம்புல நோய் வருகிற உணவுகளை நம்ம சாப்பிடும்போது அதை சாப்பிட்டாக்கா நம்மளும் அழிய தான் போகிறோம் அப்படிங்கும்போது மற்றவங்களும் அழிஞ்சு போகணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அதுதான் மனித இயல்பு. அதனால் நாம் வாழ மற்றவங்க வாழணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறா முதல்ல நாம் நல்லா இருக்கணும். மற்றவங்கள நேசிக்கணும்னா முதல்ல நம்ம உடம்பை நாம் நேசிக்கணும். ஆக நேசம் அன்புலாம் நம்ம உடம்புலேருந்து தான் முதல்ல ஆரம்பிக்குது. நம்ம உடம்பை நாம் நேசித்தோம்னா பிறரையும் நேசிப்போம். அப்போ நம்மளை நாம் நேசிப்பதற்கு அந்த என்ன உணவு தேவை? இப்போ தானிய உணவுகளை சாப்பிட்டா நமக்கு வந்து அழிக்கணுங்கிற உணர்வு தான் ஏற்படும். அழிக்கணும், அடிக்கணும், ஒடுக்கணும், கொல்லணும், கொலை செய்யணும் அப்படிங்கிற உணர்வு தான் ஏற்படும். இந்த த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டா அழிக்கணும், கொல்லணும் அப்படிங்கிற உணர்வு தான் ஏற்படும். ஏன்னா இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகளை சாப்பிட்டா உங்கள் உடம்புல நோய் வரும், உங்கள் உடம்பு அழிவை நோக்கி போகும். அப்படி இருக்கும்போது உங்கள் உடம்பு அழிவை நோக்கி போகும்போது இந்த உலகத்தில் மற்ற மற்றவங்களும் செத்து தான் போகணும் அப்படிங்கிற நினப்பு இயல்பாகவே ஏற்படும். நாம் அழிவை நோக்கி போகிறோம். இந்த உணவை சாப்பிட்டா, இட்லியை சாப்பிட்டா, பூரியை சாப்பிட்டா, பொங்கலை சாப்பிட்டா, பிரியாணி சாப்பிட்டா நமக்கு நோய் வரும். கண்டிப்பாக நம்ம செத்து தான் போவோம், அழிஞ்சு தான் போக போகிறோம். ஒரு முழுமையான ஒரு மனித வாழ்க்கை வாழ முடியாமல் நோயோடையும் அழிஞ்சு தான் போக போகிறோம். அதனால் நாம் அழிஞ்சால் அப்போ இந்த உலகத்தில் மற்றவங்களும் அழிஞ்சு தான் போகணும் அப்படிங்கிற உணர்வு எங்கேருந்து ஏற்படுது? நம்ம உடம்பு மேலே நமக்கு ஏற்படுகிற அந்த அழிவு உணர்ச்சி, நம்மை அழிக்கின்ற அந்த முயற்சி, இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுகின்ற அந்த முயற்சி, அதுதான் நம்ம பிறர் மீது பிறரையும் அழிக்கணுங்கிற எண்ணத்துக்கு காரணமாக இருக்குது. அதனால் நம்ம உடம்பை நாம் நேசித்தோம்னா அதை நம்ம பிறரையும் நேசிப்போம். அப்போ நம்ம உடம்பை நாம் நேசிக்கணும்னா அதுக்கேற்ற உணவுகளை சாப்பிடணும். காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடணும். உப்பை சேர்க்கவே கூடாது. உப்பை சேர்த்தா அழிக்கணுங்கிற உணர்வு தான் வரும்.
பிறரை அழிக்கணும், நம்ம உடம்பும் அழிஞ்சு போகும். உப்பு சேர்த்தாலே, உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டாலே நம்ம உடம்பு அழிஞ்சு தான் போகும். அழிஞ்சு போகும்போது பிறரும் அழிஞ்சு தான் போகணும், பிறருடைய உடம்பும் அழிஞ்சு தான் போகணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அதனால் நான் இந்த உணர்வுகள் எங்கே உணவிலிருந்து தான், உணவு தான், நாம் உண்ணுகிற உணவு தான் நமது உணர்வுகளை, நமது பண்பை, நமது குணங்களை தீர்மானிக்கிறது. அதனால் நம்மளை நாம் நேசிக்கணும்னா நம்ம உணவை மாற்றணும். மாற்றினா தான் நம்மளை நாம் நேசிக்க முடியும். இந்த தானிய உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களை பிறரை அழிக்கணுங்கிற எண்ணம் தான் வரும். ஏன்னா அதை சாப்பிட்டா உங்கள் உடம்பு அழிவை நோக்கி தான் போகும். அதனால தான் உங்களுக்கு அந்த நினப்பு மற்றவங்க மேலே ஏற்படுது. அதனால் எதனால் இந்த உணவு இந்த இந்த உணவுகளை ச அதாவது மனுஷங்க ஏன் இவ்வளோ அவங்க வந்து முதல்ல உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டாங்க. அதை சாப்பிட்டதுனால அவங்களுக்கு அழிக்கணுங்கிற எண்ணம் ஏற்பட்டது. பிறரை அழிக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டது. அப்போ தான் வந்து உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. பிறரை அழிப்பதற்காகவே, அடிமைப்படுத்துவதற்காக, அடக்குவதற்காகவே, ஒடுக்குவதற்காகவே இந்த உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சி என்ன பண்ணுவாங்க, ஆயுதங்களை தான் செஞ்சுருப்பாங்க. ஆயுதங்கள், கருவிகள், மரத்தை வெட்டியிருப்பாங்க. அப்போ இயற்கையை அழிக்கிறாங்க. அது வரைக்கும் மரத்தை வெட்ட முடியும்னு கூட அவங்களுக்கு தெரியாது. மரத்தை வெட்ட முடியும் வேணால் மென்மையான ஒரு சின்ன மரத்தை உடை ஒடிச்சிருப்பாங்க. ஆனால் வெட்ட முடியும், பெரிய மரத்தையும் வெட்ட முடியுங்கிறத அவங்களுக்கு தெரியவே தெரியாது. உலோகங்கள் கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த மனுஷங்களுக்கு தெரியவே தெரியாது. கற்காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு பெரிய மரத்தெல்லாம் வெட்ட முடியும், பெரிய பூ வேப்ப மரமாக இருக்கட்டும், அதெல்லாம் வெட்டி வீழ்த்த முடியுங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. உலோகங்கள் அந்த மா உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது அவங்களுக்கு அவங்க அவங்க உடம்பே அழிவை நோக்கி போச்சுது. அப்போ பிறரையும் அழிக்கணுங்கிற எண்ணம் ஏற்பட்டது. பிறரை அழிக்கணும், அடக்கணும், ஒடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டது. அந்த உணர்வு தான் உலோகங்களை கண்டுபிடிக்க தூண்டியது. உலோகங்களை கண்டுபிடிச்ச உடனே கருவிகள் செய்தார்கள், ஆயுதங்கள் செய்தார்கள். ஆயுதங்களை வச்சு என்ன பண்ணாங்க, கருவிகளை வைத்து மரங்களை வெட்டினார்கள். அப்புறம் வந்து பிற உயிரினங்களை கொன்றார்கள். சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி, யானை இதெல்லாம் வெட்டி வீழ்த்தினாங்க. தன்னை அச்சுறுத்துகிற அத்தனை உயிரினங்களை வீழ்த்தினாங்க. அப்போ அழிக்கிற உணர்ச்சியும் நமக்கு நன்மை தான் செய்திருக்கு. ஆனால் வந்து அதே நேரத்தில் நாம் அதுக்கு நிறைய விலையும் கொடுத்துருக்கோம். மனுஷங்களும் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அழிக்கிற உணர்ச்சியில் வெறும் மனுஷங்க வந்து பிற உயிரினங்களை மட்டும் தான் வீழ்த்தினாங்க, கொன்றார்கள் அப்படின்லாம் இல்லை. மனுஷங்களை அவங்க எதுவுமே செய்யலை அப்படின்னு இல்லை. மனுஷங்களுக்குள்ளேயும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. மனுஷங்களே கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சண்டை போட்டு இந்த உலோகங்களால் ஆயுதான ஆன கருவிகள் மூலமாக, ஆயுதங்கள் மூலமாக ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு உலோகங்களை கண்டுபிடிச்சதுனால மனுஷங்க வந்து மனுஷங்களுக்கு நிறைய நன்மையும் நடந்தது, தீமையும் நடந்தது. உலோகங்களை கண்டுபிடிச்சதுனால ஒரு அழிக்கின்ற உணர்ச்சி தான் உலோகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கே காரணம். பிறரை அடிமைப்படுத்தணும், அடக்கணும், ஒடுக்கணும் அப்படிங்கிறது. பிறரைன்னா யார்? மனுஷங்களை மனுஷங்களே அழிக்கணும், தன்னைத்தானே அழிவு. ஏன்னா உலோ இந்த உணவு இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது தன்னை அதை சாப்பிட்ற அவங்க உடம்பு அழிவை நோக்கி போகிறத உணர்ந்தாங்க. அதை சாப்பிடுகிற அவர்களுடைய யாரெல்லாம் அந்த உப்பு கலந்து சமைச்சு சாப்பிட்ட உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்களோ அவங்க உடம்பு அழிவை நோக்கி போகிறத உணர்ந்தாங்க. தற்காலிகமாக ஒரு சுவை இருக்குது, அந்த சுவைக்கு அடிமையாகி தனது உடலை அழிவுக்கு சம்மதிக்கிறார்கள், அழிவு அழிவதற்கு சம்மதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது பிறரையும் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. தன்னை போல் உள்ள மனுஷங்களை தான் அவங்கள அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது தனது உடல் அழிவை நோக்கி போகிறது. அதுபோன்று பிற மனிதர்களையும் அழிக்கணும், பிற மனுஷங்களையும் அழிக்கணும் அப்படிங்கிற உணர்ச்சி எல்லாருக்குமே ஏற்படுது. ஆண்களுக்கு ஏற்படுகிறது, பெண்களுக்கும் ஏற்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் சரி பிறரை அழித்தா அவங்க மட்டும் சும்மா இருக்க மாட்டாங்க, நம்மளை அடிப்பாங்க, ஒடுக்கும், அதனால் வந்து அடக்க ஒடுக்கமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்க கற்றுக்கிறாங்க. அழிக்கணுங்கிற உணர்ச்சி மனசில் இருக்குது, ஆனால் அமைதியாக இருக்காங்க, அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது அந்த உலோகங்களாலான கருவிகள் ஆயுதங்களை வச்சுக்கிட்டு நமக்கு என்ன நன்மை ஏற்பட்டுச்சுனாக்கா, பிற உயிரினங்களை வேட்டையாடினாங்க. சிங்கம், புலி, கரடிகள்லாம் ஒரு மூவாயிரம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுறதுக்கு முன்பு இந்த உலகத்தில் நிறைய இருந்துச்சு. கோடிக்கணக்கில் இருந்திருக்கும். இந்த உலகம் முழுக்கும் கோடிக்கணக்கான சிங்கங்கள் இருந்திருக்கும், கோடிக்கணக்கான புலிகள், சிறுத்தைகள் இருந்திருக்கும். ஏன்னா உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு இந்த பூமியில் மரங்களை வெட்டினதே கிடையாது. தீ காட்டு தீ மூலமாக தான் அந்த காடுகள் அழிஞ்சிருக்குமே தவிர மரங்களை வெட்டினதே உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். மரங்களை வெட்ட முடியுங்கிறதே உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மனுஷங்களுக்கு தெரிஞ்சுது. அது வரைக்கும் லட்சக்கணக்கான வருஷம், பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷமாக அந்த பூமி இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த பூமி அப்படி இருக்கும்போது மரங்கள் எப்போதுமே வெட்டப்படவில்லை. ஏன்னா உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது கடந்த மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னர் தான். உலோகங்களை உலோகங்களை கண்டுபிடிச்சி கோடாரி அதெல்லாம் செஞ்சு மரங்களை வெட்டுறாங்க. வெட்ட முடியுங்கிறதே அப்போ தான் தெரியும். அப்போது பல லட்சக்கணக்கான வருஷங்களாக அந்த பூமியில் அவ்வளோ மரங்கள் இருந்திருக்கு, அவ்வளோ மரங்கள் இருந்திருக்கு. அப்போ எவ்வளோ ம வெட்ட வெட்டவே இல்லை, மரங்களை வெட்டவே இல்லைன்னா எவ்வளோ மரங்கள் இருந்திருக்கும், அப்போ எவ்வளோ மழை பெய்திருக்கும். மழை அப்போது அந்த பூமி அவ்வளோ பசுமையாக இருந்திருக்கு. அடர்ந்த காடுகள், சமவெளி காடுகள்லாம் அடர்ந்த காடுகளாக இருந்திருக்கு. தண்ணிக்கு பஞ்சமே இருந்திருக்காது. தண்ணி மழையெல்லாம் அவ்வளோ மழை பெஞ்சிருக்கும். அப்போ வந்து அடர்ந்த காடுகளில் எவ்வளோ பெரிய கொடிய உயிரினங்கள்லாம் அங்கே வாழ்ந்திருக்கும்னு நினச்சி பாருங்கள். சிங்கம், புலி, கரடிகள், சிறுத்தை இதெல்லாம் எந்த அளவுக்கு நிறையா இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்கள். அப்போது சிங்கம், புலி, கரடியெல்லாம் வந்து நிறைய ஒரு கோடி கணக்கில், பல கோடி கணக்கில் இந்த உலகம் முழுக்கவே இருந்திருக்கும். இதுக்கிடையில் தான் மனுஷங்க வந்து உருவாகுறாங்க. குரங்குலேருந்து மாறு மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் மனுஷங்களாக மாறுறதுக்கு முயற முயற்சி எடுக்கிறாங்க. அப்போது இந்த உலகம் பசுமையாக இருந்துச்சு, நிறைய காடுகள் இருந்தது, அப்போ நிறைய உயிரினங்கள் இருந்தது, கொடிய உயிரினங்கள், யானைகள் எல்லாமே, எல்லா மான் எல்லாமே பல கோடி கணக்கில் இருந்திருக்கும். அப்போ இந்த அப்போ மனுஷங்களுக்கு நிறைய அச்சுறுத்தல். மனுஷங்களை அந்த சிங்கங்கள் வேட்டையாடிட்டு போயிருக்கோம், புலிகள் வேட்டையாடி போயிட்டுருக்கோம். அப்போ தான் அந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றாங்க. அவங்க உடம்புல வலிமை ஏற்படுகிறது, அழிக்கணுங்கிற உணர்வு ஏற்படுகிறது. அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்க, உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. உலோகங்களை கண்டுபிடிச்சி மனுஷங்களும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, பிறரையும் வந்து பிற உயிரினங்களையும் கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சிங்கம், புலி, கரடி, அப்புறம் நிறைய வேட்டை, கோடிக்கணக்கான சிங்கம், புலி, கரடிகளை, சிறுத்தைகளை வேட்டையாடி விட்டார்கள். வேட்டையாடி கொன்னுட்டாங்க. கொன்று இப்போ கொஞ்சம் மிச்சம்தான், இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. யானைகளை நிறைய கோடிக்கணக்கான யானைகளை மனுஷங்க தான் கொன்றுருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், கண்ணு கட்டிய தூரத்தில் ஒரு ஓநாயோ சிங்கமோ சிறுத்தையோ புலியோ இருக்காது. ஒரு கண்ணு கட்டிய தூரம் ஒரு நூறு கிலோமீட்டர் வரைக்கும் கூட கண் நூறு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம கண்களால் பார்க்க முடியாதுனாலும் நமக்கு உறுதியாக சொல்ல முடியும், நம்மளை சுற்றி ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு சிங்கம் கிடையாது, ஒரு புலி கிடையாது, ஒரு சிறுத்தை கிடையாது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. அதாவது ஜூவில் வேணால் இருக்கும், வனவிலங்கு சரணாலயம். ஆனால் சும்மா அந்த திறந்த காடுகள்லையோ நாம் வாழ்கின்ற அந்த பூ ம அதுக்கு மலைக்காடுகளில் தான் இருக்கும். சிங்கமோ சிறுத்தையோ புலியோ அது மலைக்காடுகள், பெரிய காடுகளில் தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அது அந்த அளவுக்கு நம்ம ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்கியிருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம வேட்டையாடிட்டு இருக்கோம், விரட்டி விரட்டி வேட்டையாடிட்டு இருக்கோம். இன்றைக்கி சமவெளிகளை நிறைய மரங்களை வெட்டி சமவெளிகளை உருவாக்கியிருக்கோம். நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்த இந்த பூமியில் இன்றைக்கி வந்து சில இடங்களில் மழையே பெய்யாத அளவுக்கு ஒருவேளை பாலைவனங்கள் உருவாகிறதுக்கு மனுஷங்களும் ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு மரங்களை வெட்டிட்டாங்க. ஒரு மூவாயிரம் வருஷமாக வெட்டிக்கிட்டே இருக்காங்க, தினமும் வெட்டிக்கிட்டே இருக்காங்க. மரங்களை வெட்டி அடுப்பு எரிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க வீட்டில் வந்து அடுப்பு எரிச்சிருக்காங்க. ஒரு இந்த கேஸ் அடுப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி விறகுகளை வச்சு தான் எரிச்சிருக்காங்க. விறகு வீட்டுக்கு வீடு விறகு எரிச்சிருக்காங்க. அப்படின்னா வீட்டுக்கு வீடு மரங்களை எரித்திருக்கிறார்கள் உலகம் முழுக்க. ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு வரைக்கும் உலகம் முழுக்க ஒவ்வொரு வீட்லேயும் அடுப்பு எரிகிறது அப்படின்னா அந்த மரத்தை தான் எரிக்கிறாங்க. அப்போ இந்த காடுகளை காடுகள் என்பது அழிக்கப்படுகிறது. இவங்க இவங்க மனித வாழ்க்கை முறை மூலமாக ஒரு காட்டுத்தீ தான். உலகம் முழுக்க எல்லார் வீட்லேயும் அடுப்பு எரிப்பதற்காக விறகுகளை தான் பயன்படுத்தினார்கள். குளிர் பிரதேசங்களில் கதகதப்பான சூழ்நிலை ஏற்படுத்துவதற்காக விறகுகளை தான் பயன்படுத்தினார்கள். அப்படின்னா உலகம் முழுக்கவே சின்ன சின்ன காட்டுத்தீ, ஒரு காட்டுத்தீ ஒரு காட்டை அழிக்கிற மாதிரி மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, அடுப்பு எரிக்கிறக்காக அந்த விறகை பயன்படுத்தும் போது அந்த காடுகள் அது ஒரு காட்டுத்தீ மாதிரி தான். காட்டுத்தீ எப்படி காடுகளை அழிக்குமோ அது மாதிரி இவங்க சமைக்கிறதுக்காக பயன்படுத்துகிற அந்த விறகுகள் ஒவ்வொரு வீட்லேயும் எரிக்கப்படுகிறது. தினமும் ஒரு கம்பு, ஒரு ரெண்டு மரம், ஒரு சின்ன மரம், அது மாதிரி ஒரு ரெண்டு கிலோ விறகு, மூணு கிலோ, அஞ்சு கிலோ விறகு ஒவ்வொரு வீட்லேயும் எரிக்கப்படும் பொழுது எரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கேஸ் வந்துருச்சு, அப்போ தான் மாறிடுச்சு. கேஸ் வர்றதுக்கு முன்பு இந்த மாதிரி மரங்களை எரிச்சிக்கிட்டே இருக்காங்க வீட்டில். அப்போது எந்த அளவுக்கு காடுகளை அழித்திருக்கிறார்கள் இந்த மனுஷங்க, அந்த அளவுக்கு இன்றைக்கி சமவெளியாக இருக்குது அப்படின்னா நாம தான் அதை உருவாக்கியிருக்கோம். இந்த வாழிடத்தை சமவெளியில் ரொம்ப காடுகள் அடர்ந்திருந்தால் நம்ம பிற உயிரினங்களை வேட்டையாட முடியாது, விரட்டி வேட்டை அது பேர் தப்பிச்சு போயிடும். அதனால் வந்து அதனால் மனுஷங்க வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக தானியங்களை விதை உற்பத்தி, இதனால் இதெல்லாம் விவசாயம் பண்ணுறதுக்காக தானியங்களை இப்போ நெல் கோதுமைலாம் விளைய வைக்கணும், அதுக்காக சமவெளி தேவை. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த இந்த மாதிரி காடுகளை அழித்து சமவெளிகளாக மாற்றுகிறார்கள். இப்படி இந்த உலகம் முழுக்க இன்றைக்கி மண் இன்றைக்கி விவசாயம் பார்க்குறாங்கன்னா அதெல்லாம் முன்னாடி காடுகளாக இருந்தது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு அடர்ந்த சமவெளி காடுகளாக இருந்தது.
உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் ஆயுதங்கள் கருவிகள் செய்து அதை சமவெளிகளாக மாற்றுறாங்க. அதனால் உலோகங்கள் கண்டுபிடிச்சதுனால நமக்கு ஐம்பது சதவீத நன்மை, ஐம்பது சதவீத தீமை. ஐம்பது சதவீத நன்மைங்கிறது நம்மை அச்சுறுத்துகிற, நம்மை விரட்டி விரட்டி வேட்டையாடுகிற சிங்கம், புலி, க சிறுத்தை, கரடி, யானை இதெல்லாம் நம்ம வந்து கொன்றிருக்கோம். கொன்று இன்றைக்கி ஒரு பாதுகாப்பான சூழல். ஓநாய், கழுதை புலி இப்படி நிறைய வேட்டையாடி இருக்கோம். கோடிக்கணக்கான பல கோடி கணக்கில் வேட்டையாடி இருக்கோம். மூவாயிரம் வருஷமாக உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அப்போ இருந்து நம்ம வேட்டையாடிக்கிட்டே இருக்கோம். அது ஒரு நன்மை. அப்புறம் வந்து சமவெளி காடுகளை உருவாக்கியிருக்கோம். சமவெளி காடுகளை உருவாக்கி மரங்களெல்லாம் வெட்டி, தேவையில்லாத மரத்தெல்லாம் வெட்டி இன்றைக்கி சமவெளி காடுகளை உருவாக்கி வச்சுருக்கோம். இது ரெண்டு, இது ஒரு இன்னொரு நன்மை. அப்புறம் தீமைன்னா என்ன, நம்ம போரிட்டு சண்டையிட்டு செத்துக்கிட்டு இருக்கோமே. இன்றைக்கும் சண்டை சண்டை போட்டு செத்துக்கிட்டு இருக்கானுங்க. இஸ்ரேல் பாலஸ்தீனம் பார்த்தா அங்கே பாருங்கள், இங்கே நம்ம தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம், அங்கே அவங்க வந்து வெடிகுண்டு, நெஜ வெடிகுண்டு போட்டு கொண்டாடிட்டு இருக்கான். நெஜ வெடி வெடிகுண்டு போட்டு அவன் பண்டிகை கொண்டாடுற மாதிரி கொண்டாடிட்டு இருக்கான். கட்டடங்கள்லாம் இடித்து தள்ளிட்டு இருக்கான். ஒரு கட்டடத்தை உருவாக்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம். ஒரு நகரத்தை மனித உழைப்போட மகிமையே தெரில. உயிர்கள், அதுக்குள்ளே இருக்கிற உயிர்கள் எவ்வளோ விலை மதிப்பு. அந்த கட்டிட இடிபாடுகளுக்குள்ள சின்ன குழந்தைங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாத குழந்தைகள்லாம் அங்கே செத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு தரப்புலையுமே செத்துக்கிட்டு இருக்காங்க. பாலஸ்தீனத்துலேயும் செத்துக்கிட்டு இருக்காங்க, இஸ்ரேல்லையும் செத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அங்கெல்லாம் வந்து இன்னும் அந்த அதுக்கெல்லாம் காரணம் என்ன, உலோகங்கள் தான் காரணம். இந்த குண்டெல்லாம் எங்கேருந்து வருது? உலோகங்கள் தானே. உலோகங்கள் இடம்பெறாமல் ஒரு குண்டு குண்டு தயாரிக்க முடியுமா? ஒரு ஏவுகணையை தயாரிக்க முடியுமா? உலோகமே இல்லாத ஒரு ஏவுகணையை தயாரிக்க முடியுமா? ஆக உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த போர்களுக்கே காரணம், இந்த அழிவுகளுக்கே காரணம் உலோகங்கள் தான் காரணம். அதனால் வந்து உலோகங்கள் என்பது ரொம்ப ஆபத்தானது. அது அழிக்கின்ற உணர்ச்சியை அடிப்படையாக கொண்டு தான் உலோகங்களை கண்டுபிடிச்சாங்க. பிறர் அழிக்கணும், கொல்லணும், அடிமைப்படுத்தணும், தான் யாருன்னு காட்டணுங்கிற அந்த உணர்ச்சிக்கு அந்த உணர்ச்சிக்கு வச்சு தான் இவங்க இந்த உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த உலோகங்களை கண்டுபிடிப்பதற்கு எது தூண்டுதலாக இருந்தது? உப்பு கலந்து சமைக்கப்பட்ட அந்த செயற்கை உணவுகள். அது ஒரு நோயை ஏற்படுத்தக்கூடிய உணவு. செயற்கை உணவு என்பது நோய். செயற்கை உணவு என்பது நோயை ஏற்படுத்தக்கூடிய உணர்வுகள் உணவுகள். அதாவது நோய்ங்கிறது செயற்கையானது, ஆரோக்கியம்தான் இயற்கையானது. நோய்ங்கிறது நம்ம செயற்கையாக ஏற்படுத்தி கொண்டது, நம்முடைய உணவு முறை, நம்மளுடைய வாழ்க்கை முறை மூலமாக நம்ம ஏற்படுத்தி கொண்டது. அதனால் வந்து இந்த உணவுகள் உணவுகள் மூலமாக நமக்கு வந்து அழிக்கணுங்கிற, நம்ம உடம்பு அழிவை நோக்கி போச்சு, அதனால நம்ம மற்றவங்களை அழிக்கணும்னு நினைக்கிறோம். இந்த உணவு உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டா நமக்கு வந்து நம்ம உடம்பு அழிவை நோக்கி போகுது, அதனால் நம்ம மற்றவங்களையும் அழிக்கணும்னு நினைக்கிறோம். இதுதான். அப்போ நம்ம நம்ம உடம்பு அழிவை நோக்கி போகாத ஒரு உணவு, அழிவை தடுக்கிற உணவு, நம்ம உடம்பு ஆரோக்கியமாக நோய்கள் ஏற்படாத உணவுகளை சாப்பிட்டா நமக்கு அழிக்கணுங்கிற எண்ணம் ஏற்படாது.
நம்ம உடம்புல நோய்கள் ஏற்படாத ஏற்படுத்தாத உணவுகளை சாப்பிட்டால் பிறரை அழிக்க வேண்டும் என்கிற உணர்வு ஏற்படாது. ஏன்னா நம்ம உடம்பு பாதுகாக்கப்படும். நம்ம உடம்பை முதல்ல பார்த்துக்கணும். பிறரை அழிக்கின்ற உணர்வை நான் எப்படி தடுக்கணும்? எனக்கு சண்டை போடணுங்கிற எண்ணம் வருது, எங்கே போனாலும் நான் வம்பு இழுக்கிறேன் வம்பு இழுக்கிறேன், அடிக்கிறேன், அல்லது அடி வாங்கிட்டு வரேன், அல்லது குற்ற உணர்ச்சியாக இருக்குது, தேவையில்லாத பேசிடுறேன், அவமானமாக இருக்குது, பிறர் என்ன திட்டுறாங்க, அப்போ இதை நினச்சும் போது எனக்கு அவமானமாக இருக்குது, அப்போ இது வாய் கட்டுப்பாடு எனக்கு தேவை அப்படின்னா என்ன பண்ணணும்? உணவில் கட்டுப்பாடு. அதுதான் வாய் கட்டுப்பாடு. உணவை மாற்றிரு, சண்டை போடுகிற உணவுகளை தின்கிறதை நிறுத்திடு. இந்த மாதிரி அமைதியாக இருப்பதற்கு அதற்குன்னு ஒரு உணவு உணவு இருக்குது. சண்டை போடக்கூடாது, அழிவை ஏற்படுத்துகிற சண்டைகளில் ஈடுபடக்கூடாதுன்னா அதற்கேற்ற உணவுகளை நீ சாப்பிட்டா தான் உனக்கு அழிவை ஏற்படுத்தணுங்கிற எண்ணமே வராது. சண்டை போடணுங்கிற எண்ணம், அதாவது வன்முறை அடங்கிய அழிவை ஏற்படுத்துகிற நோக்கில் சண்டை போடுகிற எண்ணமே ஏற்படாது. அதனால் வந்து உணவு தான் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய குணநலன்களையும் தீர்மானிக்கிறது. உணவை மாற்றினால் மனித இயல்பே மாறிவிடும்.